Hello friends, இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற வீடியோ பார்த்திங்கன்னா, ஒரு நூறு தாய்க்கோழிகளை வச்சு ஒரு சிறிய அளவிலான கோழி பன்னை ஆரம்பித்தோம்னா அதுக்கு எந்தெந்த மாதிரி செலவு இருக்குது, என்னென்ன தேவைகள், அடிப்படை வசதிகள் என்னென்ன தேவை அப்படிங்கிற பற்றி தான் இன்றைக்கி வந்து நம்ம வந்து பார்க்க போகிறோம். இது உங்கள் lakshmi nattu koli pannai, dindigul. சரிங்களா? சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு ஒரு கோழி பன்னை ஆரம்பிக்கிறப்ப பார்த்தீங்கன்னா கோழி பண்ணைக்கு தேவையானது பார்த்தீங்கன்னா இடவசதி. இப்போ நீங்கள் நூறு த த தாய்க்கோழி வச்சு ஆரம்பிக்கிறப்ப பார்த்தீங்கன்னா உங்களுக்கு குறைந்தபட்சம் இடவசதி பார்த்தீங்கன்னா எழுபத்தஞ்சு அடிக்கு எழுபத்தஞ்சு அடி அந்த அளவுக்கு வந்து உங்களுக்கு இருந்தால் கோழிகள் நல்லா ஆரோக்கியமாக உள்ளே சுற்றி வரும். அடுத்து பார்த்தீங்கன்னா கோழி பண்ணைக்குள்ளே ஒரு சிறிய அளவிலான ஒரு ஷெட்டு வந்து இருந்துச்சுன்னா குறைந்த முதலீட்டில் ஒரு ஷெட்டு வந்து போட்டுக்கோங்க. அடுத்து நீங்கள் கோழி பண்ணை வச்சுருக்க இடத்த சுற்றி அந்த இடத்த சுற்றி ஃபென்சிங், அதால் வந்து அதாவது கம்பி வேலி மாதிரி இருக்கும். ஸோ அதால் அந்த இடத்த நல்லா கவர் பண்ணிக்கோங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா ஃபார்ம் எக்யூப்மெண்ட்ஸ் என்னென்னா இந்த தண்ணீர் தட்டு, தீவனம் வைக்கக்கூடிய தட்டுக்கள், அடுத்து பார்த்தீங்கன்னா ப்ரூடிங் செட்டப்பு, இன்குபேட்ரு, இது எல்லாமே வந்து உங்களுக்கு தேவைப்படும். ஓகேங்களா? அடுத்து தேவையான மருந்துகள், நோய் தடுப்பு மருந்துகள், இது எல்லாத்தையுமே பார்த்தீங்கன்னா முன்னெச்சரிக்கை நடவடிக்கையாக நீங்கள் வந்து வாங்கி வச்சுக்கணும். ஓகேங்களா? அடுத்து ஃபீடு வந்து நீங்கள் எவ்வளோ ஃபீடு வந்து தேவைப்படும் அப்படிங்கிறத பார்த்தீங்கன்னா முன்னாடியே வந்து வாங்கி வச்சுக்கணும். ஏன்னா நீங்கள் வந்து கோழியை கொண்டாந்துட்டு அதுக்கப்புறம் நீங்கள் போய் வாங்கிட்டு இருந்தீங்கன்னா அது அவ்வளோ நல்லா இருக்காது. ஸோ அதனால் அதுக்கு முன்னாடியே நீங்கள் என்ன பண்ணணும்னா உங்களுக்கு தேவையான தீவனத்தை நீங்கள் வந்து தயார் பண்ணி வச்சுக்கணும். ஓகேங்களா? ஸோ இந்த வீடியோவில் ஃபுல்லாக வந்து எவ்வளோ காசு வந்து செலவாகும், ஒரு நூறு கோழி வச்சு ஆரம்பிக்கிறதுக்கு எவ்வளோ செலவாகும் அப்படிங்கிறத தெளிவாக வந்து பார்க்கலாம். சரிங்களா? ஃபஸ்ட்டு வந்து நிரந்தர முதலீடுகள். நிரந்தர முதலீடு முதலீடுனா ஒன்றும் இல்லை, இந்த பண்ணை அமைக்கிறது, சுற்றி வந்து ஃபென்சிங்கு, அந்த ட்ரிங்கரு, ஃபீடர் வாங்குறது, இது எல்லாமே பார்த்தீங்கன்னா ஃபிக்ஸ்டு அமௌண்ட். சரிங்களா? ஸோ இதை நீங்கள் கண்டிப்பாக வந்து பண்ணி தான் ஆகணும். ஸோ இது பார்த்தீங்கன்னா ஒரு இருபத்தைந்தாயிரம் ரூபாய் வந்து உங்களுக்கு வந்து வரும் இதோட காஸ்ட்டு பார்த்தீங்கன்னா. அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா நீங்கள் தாய்க்கோழி வாங்குறது. சரிங்களா? இப்போ நீங்கள் நூறு தாய்க்கோழி வாங்குறீங்கன்னா ஒரு தாய்க்கோழியோட விலை பார்த்தீங்கன்னா ஐநூறுரூவான்னு வச்சுக்கோங்க. அப்போ நூறு இன்ட்டு ஐநூ ஐநூறு போட்டுக்கோங்க, கிட்டத்தட்ட ஐம்பதனாயிரம் ரூபாய் நீங்கள் தாய்க்கோழியில் இன்வெஸ்ட் பண்ணக்கூடிய அமௌண்ட்டு பார்த்தீங்கன்னா ஐம்பதனாயிரம் ரூபாய் வச்சு இன்வெஸ்ட் பண்ணணும். சரிங்களா? ஸோ நீங்கள் தாய்க்கோழியை தேர்ந்தெடுக்கிறப்ப நல்ல தரமான தாய்க்கோழியை வந்து தேர்ந்தெடுங்க. அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா எலக்ட்ரிசிட்டி கனெக்ஷன். சரிங்களா? ஸோ எலக்ட்ரிசிட்டிங்கிறது ரொம்ப முக்கியமான ஒன்று. ஏன்னா நீங்கள் வந்து ஒரு பெரிய அளவில் பண்ணுறப்ப கண்டிப்பாக நீங்கள் அந்த ப்ரூடிங் பண்ணுறதுக்கு, இன்குபேட்டர் வைக்கிறதுக்கு, லைட்டிங் சிஸ்டம் வைக்கிறதுக்கு, இது எல்லாத்துக்குமே வந்து தேவைப்படும். ஸோ டோட்டல் ஃபிக்ஸ்டு காஸ்ட்னு பார்த்தீங்கன்னா ஒரு ஐம்ப ஒரு லட்ச ரூபாய் மினிமம் வந்து ஒரு லட்ச ரூபா வந்து உங்களுக்கு வந்து தேவைப்படக்கூடிய ஒரு அமௌண்ட். ஓகேங்களா?
அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா டெய்லி எக்ஸ்பெண்டிச்சர், சரிங்களா? அதாவது தினச்செலவுகள் என்னென்ன இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா, இப்போ நூறு கோழி இருக்குன்னா நூறு கோழியும் ஒரு நாளைக்கு பார்த்தீங்கன்னா எப்படி பத்து கிலோ சாப்பிடும். ஒரு கோழி ப ப நூறு கிராம் வரும், பத்து கிலோ சாப்பிடும். ஸோ ஒரு கிலோ இருபது ரூபான்னு வச்சுக்கோங்க கூட உங்களுக்கு ஒரு நாளைக்கு இருபது ரூபா அப்படிங்கிறது செலவாகக்கூடிய ஒன்று. அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா ம மருந்துகள், சரிங்களா? நீங்கள் வந்து அதான் இருபது, இப்போ ஒரு நாளைக்கு இரநூறுவானா முப்பது நாளைக்கு கிட்டத்தட்ட ஆறாயிரரூபா வந்து ஆகும். அடுத்து மெடிசன் காஸ்ட் பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரரூபா. ஸோ டோட்டல் எக்ஸ்பெண்டிச்சர் மெடிசன் அந்த உணவில் பார்த்தீங்கன்னா எட்டாயிரரூபா பக்கமாக உங்களுக்கு வந்து ஆகும். ஓகேங்களா? அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா உங்கள் ஃபார்முக்கு நீங்கள் எலக்ட்ரிசிட்டி கனெக்ஷன் கொடுத்துருந்தீங்கன்னா ஸோ அதில் பார்த்தீங்கன்னா ஒரு மாதத்துக்கு பார்த்தீங்கன்னா ஐயாயிரம் ரூபா பக்கமாக வரும் எலக்ட்ரிசிட்டி கனெக்ஷன் சார்ஜு. ஸோ டோட்டலாக பார்த்தீங்கன்னா ஸோ டோட்டலாக பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பார்த்தீங்கன்னா ஃபிக்ஸ்டு அந்த டெய்லி எக்ஸ்பெண்டிச்சர் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு மாதத்துக்கு பார்த்தீங்கன்னா பதிமூணாயிரம் ரூபா அந்த அளவுக்கு வந்து வரும். சரிங்களா? இப்போ ஃபுட்டில் வந்து பார்த்தீங்கன்னா டெய்லி வந்து இரநூறுவா, அப்போ முப்பது நாளைக்கு ஆறாயிரரூவா. அதே மாதிரி மெடிசன் காஸ்ட்டு ரெண்டாயிரரூவா, எலக்ட்ரிசிட்டி சார்ஜ் ஐயாயிரரூவா. ஸோ டோட்டலாக உங்களுக்கு thirteen thousand rupees daily ம மந்த்லி எக்ஸ்பெண்டிச்சர். ஒரு மாதம் வந்து உங்களுக்கு பதிமூணாயிரரூவா அந்த கோழிகளுக்காக உணவு செலவு, மெடிசன் செலவு, இது எல்லாமே வந்து வரும். ஓகேங்களா? ஸோ அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இன்கம். இப்போ ஒரு நூறு கோழி இருக்குன்னா நூறு கோழியில் ஒன் பை தேர்டு வந்து ஒரு நாளைக்கு ஒன் பை தேர்டுனா முப்பது கோழி, முப்பது கோழி முப்பது முட்டை விடுன்னு வச்சுங்க. அப்போ ஒரு மாதத்துக்கு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு முப்பது இன்ட்டு முப்பது தொள்ளாயிரம் முட்டைகள் அப்ராக்சிமேட்டாக ஒரு மாதத்துக்கு உங்களுக்கு தொள்ளாயிரம் முட்டைகள் வந்து கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் வந்து இருக்குது. ஸோ இந்த தொள்ளாயிரம் முட்டைகளில் உங்களுக்கு வந்து ஒரு ஏழ்நூறு முட்டைகள் நீங்கள் வந்து குஞ்சுகளாக வந்து உற்பத்தி பண்ணுறீங்கன்னு வச்சுக்கோங்க. சரிங்களா? தொள்ளாயிரத்தில் இரநூறு இரநூறு முட்டை பொறிக்கல, மீதி ஏழ்நூறு வந்து பொறிக்குது. ஸோ அந்த ஏழ்நூறு குஞ்சுகளை நீங்கள் வந்து உற்பத்தி பண்ணுறீங்க. ஸோ மந்த்லி வந்து நீங்கள் ஏழ்நூறு அந்த குஞ்சுகள் வந்து கிடைக்குது. ஒரு குஞ்சோட விலை பார்த்தீங்கன்னா மார்க்கெட்டில் அறுபது ரூபா. சரிங்களா? அப்போ ஏழ்நூறு இன்ட்டு அறுபது ரூபா போட்டிங்கன்னா நாற்பத்தி ரெண்டாயிரம் ஒரு மாதத்துக்கு வந்து நீங்கள் வந்து அந்த கோழி பண்ணை மூலமாக நீங்கள் வந்து எடுக்கிறீங்க. ஸோ அதில் பார்த்தீங்கன்னா ப்ராஃபிட் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இப்போ நாற்பத்தி ரெண்டாயிரம் நமக்கு மந்த்லி எக்ஸ்பெண்டிச்சர் பார்த்தீங்கன்னா பதிமூணாயிரரூபா வந்து அதில் இருக்கும். ஸோ ரெண்டையும் கழிச்சோம்னா இருபத்தொம்போதாயிரரூபா நமக்கு வந்து ப்ராஃபிட் ஒரு மாதத்துக்கு வந்து ப்ராஃபிட் கிடைக்கும். ஓகேங்களா? ஸோ இதுதான். ஸோ இப்போ ஒரு வருடத்துக்கு பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து மூன்று லட்ச ரூபாயிலிருந்து மூணு லட்ச ரூபாலேருந்து மூன்று லட்ச ரூபா வரைக்கும் உங்களுக்கு வந்து ப்ராஃபிட்டாக மட்டும் கிடைக்கும். ஸோ ஒரு நூறு தாய்க்கோழியில் வச்சு பண்ணுறப்ப நமக்கு இந்த மாதிரி செலவுகள்லாம் வந்து வரும். சரிங்களா? ஸோ இதை நம்ம வே சேனல் பிடிச்சிருந்துச்சுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கு வந்து ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். சரிங்களா? நன்றிங்க.